அடுத்து BLOOD PURIFIER. உடம்புல ரத்தத்தை சுத்தம் பண்ணியிருக்கோமா? ரத்தத்தை சுத்தம் பண்ணணுமா பண்ணக்கூடாதா? பண்ணணுமா? எப்படி பண்ணலாம் தெரியலையே, தெரிஞ்சா பண்ணுவோம் அல்லவா?
Orange juice.
தெரியலையே அப்படின்னு கையை வேகமா இது பண்றாங்க. கண்டிப்பா உடம்புல வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம பிளட் டொனேட் பண்ணுவோம், ஞாபகம் இருக்குங்களா? ஏன்னா பிளட்டை டொனேட் பண்ணும்போது தான் வருஷத்துக்கு ஒரு தடவை நம்மளுக்கு புது பிளட் ஊறும் போது அந்த பிளட் நம்மளுக்கு சுத்தமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு ஜென்ஸ் கூட டொனேட் பண்ணிட முடியும். லேடிஸ் பாத்தீங்கன்னா எங்க பிளட்டவே எங்களால மெயின்டைன் பண்ண முடியாது. நீங்க எங்க போய் டொனேட் கொடுக்க முடியுங்களா? எனக்கு சார் கொடுக்கவே பயப்படுறாங்க. இருந்தா தானே சார் கொடுக்க. நான் போய் கொடுக்கணும்னு போய் நின்னேங்க சார், நர்ஸ் எடுத்துக்க மாட்டேன்ட்டாங்க. ரொம்ப கம்மியாகிற காரணமே ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு குழந்தை அப்படின்னு ஒண்ணு பெற்று எடுத்துட்டோம்னாவே உடம்புல உள்ள விஷயங்கள் அத்தனையுமே இன்னைக்கு ஸ்ட்ரென்த் அப்படின்னு. இன்னைக்கு வீட்டு வேலையை கூட முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க அம்மாயி சொல்லுவாங்க, என்னால முடியல சோர்வா இருக்குன்னு சொன்னா, நான்லாம் ஒரு குழந்தைக்கு 3 குழந்தை பேருக்கு காட்டுல அத்தனை வேலை செஞ்சேன், இவனால ஒன்ன பெற்றுட்டு செய்ய முடியலையா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனா அப்ப சாப்பிட்டா அவங்க சாப்பாடு வேற, நான் சாப்பிட்ட சாப்பாடுலாம் வேற. உண்மைதானங்க மேம்? வயசானவர்கள் சொல்லுவாங்க, இன்னைக்கு டஜன் கணக்குல குழந்தை பெற்றுக்கிட்டு இன்னைக்கு தோட்டத்துல பாத்துக்கிட்டு வேலையும் பாத்துக்கிட்டு இன்னைக்கு விறகு அடுப்பை வச்சு இன்னைக்கு சாப்பாடு ஆக்கிக்கிட்டு எல்லாமே அப்ப பண்ணாங்க. இப்ப எல்லாத்தோட எல்லாமே பெஸ்டா இன்னைக்கு சௌகரியம் வந்துருச்சு. ஆனா அதனாச்சும் பண்ண முடியுதா? முடியல. துணி துவைக்க மிஷின் வந்துருச்சு, பண்ண முடியல. மிஷின்ல துணியை போட்டு எடுத்து காய வைக்க முடியல. மாவாட்டுறதுக்கு மிஷின் வந்துருச்சு, அதுல ஆட்ட முடியல. உண்மைதானங்க மேம்? மிக்சியில இன்னைக்கு குழம்பு வைக்கிறதுக்கு மிக்சி வந்துருச்சு இருக்கிறோம். அதனால இன்னைக்கு லேடிஸ்க்கு பெரும்பாலும் அல்லவா அப்படி போட்டீங்கன்னா ஒரு மாசத்துக்கு போடுவோம், திருப்பி மறு மாசமும் திருப்பி குறைஞ்சிரும் ஹீமோகுளோபின், மறுபடியும் போடணும். ஆனா இன்னைக்கு நம்மளோட ஹீமோகுளோபின் நீங்க எடுத்துக்கும் போது நீங்க ஃபர்ஸ்ட் அதை செக் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா 13 லேடிஸை பொறுத்த வரைக்கும் 13 பாயிண்ட் இருக்கணும், ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் 14 பாயிண்ட் இருக்கணும். இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேல நீங்க எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது, அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆனதை அப்படியே மெயின்டைன் பண்ணும். அதுதான் நம்மளோட அற்புதமான ப்ராடக்ட். ஏன்னா இன்னைக்கு நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே ஒரு பிரச்சனைக்காக எடுத்தீங்க அப்படின்னா இன்னொரு பிரச்சனை உங்களுக்கே தெரியாம இன்னைக்கு சரியாயிரும். அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு அற்புதமா கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு கர்ப்பிணி, இன்னைக்கு மாசமா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு ரத்தம் இல்லைன்னு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போனாலே இன்னைக்கு ரத்தம் ஏத்துறாங்க அல்லவா? நீங்க யாருக்கு போனாலும் எங்கேயா இருந்தாலும் ஹீமோகுளோபினுக்கு நீங்க அற்புதமா